என கூறி இந்த கிராமப்புறங்கள் சுத்த சைவ நெறிக்கு இன்னும் வளரணும், இங்கே அன்னதானம் இன்னும் சிறப்பாக நடக்கணும், சைவநெறி சன்மார்க்க நெறி இன்னும் சிறப்பாக இந்த கிராமத்திலே விளங்கி அற்புதராச வள்ளலாருடைய தயவை இந்த கிராம மக்கள் பெறணும். அற்புத ஆண்டவருடைய கருணையை அந்த கிராம மக்களுக்கு ஆண்டவர் காட்டி இந்த கிராமம் மேலும் சிறப்பு செழிப்பாக விளங்க வேண்டும்.
அப்படியே கொஞ்சமா தண்ணி ஊற்றி அரைச்சி அப்படியே ஊற்றலாம்.
1/4%, 25%, 10% அதை நோக்கியே சிந்தனை.
சூப்பர், அதேதான். பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எந்தவித செயற்கை ரசாயனங்களும் இல்லாத இயற்கையான முறையிலே அருமையானதொரு வெஜிடபிள் புலாவ் செஞ்சிருக்கார் நம்ம.
முதனையில இருந்து சன்மார்க்க வள்ளலார் சன்மார்க்க புதுக்கூரைப்பேட்டை.
30 வருஷமாக சன்மார்க்க பணியாற்றி வரும் முதனை சன்மார்க்க அன்பர் பன்னீர்செல்வம் ஐயா, திரு தயவாளர் தர்மலிங்க ஐயா, தயவாளர் ஏழரசன் ஐயா, ஐயா மௌனமோசு, சகோதரி சரசு, சகோதரி புஷ்பா அவர்கள் எங்களுடன் இணைந்து இந்த அருட்பிரசாதத்தை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
தீ குறைச்சிருங்க.
கொஞ்சம் கொஞ்சமா. இது இப்போ கலர் போர்டு போட்டால்
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
செய்ய வேண்டியது.
இந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ ஒரு கால் மணி நேரம் தம்மு போடுறாங்க. போடுங்கம்மா, தம்.